உப்பு சைவமா அசைவமா தங்கம்?
சாம்பார்ல போட்டா சைவம், கறி குழம்புல போட்டா அசைவம்.
எப்ப பாரு என் போனும் கையுமா இருக்க, மனுஷங்களோட பழகலால.
நான் சொன்னதை கேக்குது, கேட்டதை தருது, பிடிச்ச மாதிரி நடக்குது.
இதெல்லாம் மனுஷங்ககிட்ட எதிர்பார்க்க முடியுமா? ஏன் தங்கம் ரொம்ப உக்கிரமா இருக்கீங்க?
carrot பச்சையா சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு டாக்டர் சொன்னாங்க.
சாப்பிட்டீங்களா தங்கம்?
அதுதான் நானும் எல்லா கடையிலும் தேடுறேன். ஆரஞ்சு கலர்ல தான் இருக்கு, பச்சையாவே இல்லை மைக்கர்.
படிச்சு முடிச்சிட்டீங்க, என்ன பண்ண போறீங்க தங்கம்?
நானும் படிக்கும்போது படிப்பை முடிச்சுட்டு மக்களை காப்பாற்றணும்னு தாங்க நினச்சேன்.
நல்ல விஷயம் தானே தங்கம்.
ஆனால் படித்து முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது என்னை காப்பாத்துறதே கஷ்டம்னு.
உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் எதுடா தங்கம்?
நமக்கு யாரோ அட்வைஸ் பண்ணுறப்ப வர சிரிப்பு அடக்கிட்டு
மூஞ்ச சீரியஸா வச்சிருக்க மாதிரி நடிக்கிறது தான்.
டெய்லி காலண்டர்ல தேதி கிழிக்கிறது முக்கியம் இல்ல.
கிழிச்சி தேதியில நாம என்ன கிழிச்சோன்றது தான் முக்கியம்.
ஒரு கடி ஜோக் சொல்லுங்க தங்கம்.
ரயிலுக்கு தேவை தண்டவாளம், நான் சொல்லவா உன்னோட வண்டவாளம். இன்னைக்கு சண்டே.
அப்புறம் என்ன தங்கம்?
அப்புறம் என்ன, என் வீடியோவை பார்த்துட்டு ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணா என்ன ஆகும் தங்கம்?
ஷேர் பண்ணா அடுத்த 7 நாள்ல இன்னொரு சண்டை வரும்.
ஷேர் பண்ணலன்னா தங்கம்?
ஷேர் பண்ணலன்னா அடுத்த 24 மணி நேரத்தில் மண்டே வரும்.
ஏன் உன்னை தியேட்டர்ல இருந்து வெளியில அனுப்புனாங்க?
எனக்கு டிக்கெட் ஃப்ரீன்னு 3வது தடவை படம் பார்க்க வந்தேன், பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க.
அப்புறம் என்னங்க பண்ண போறீங்க?
அப்புறம் என்னங்க, வீட்டுக்கு போயிட்டு டிஷர்ட் மாத்திட்டு கன்னத்துல மறு வச்சுட்டு திரும்ப வர வேண்டியதுதான்.
ஏன் தங்கம் அந்த பொண்ணு உங்களை முறைக்கிறா?
அந்த பொண்ணு எனக்கு பின்னால் நடந்து வந்துட்டு இருந்துச்சுங்க. எஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் என்ன ஆச்சு தங்கம்?
தள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க, நானும் தள்ளிட்டேனுங்க.
என் தங்கம் இப்படி பண்ணீங்க?
ஏன்னா நான் பொண்ணுங்க பேச்ச மதிக்கிறவன்.
மச்சான், பொண்ணை தூக்கும் போது யாருன்னா வந்தாங்கன்னா என்ன பண்றது?
அவங்களையும் சேர்த்து தூக்கலாம் மச்சான்.
பிரச்சனை ஆகிடாத மச்சான். அப்புறம் ஒருத்தவங்களை விட்டுட்டு இன்னொருத்தவங்களை தூக்கினா கோச்சிக்க மாட்டாங்களா மச்சான்? சண்டே முடிய போகுது, ஒரு தத்துவம் சொல்லுங்க.
என்னதான் நாய் நன்றியுள்ளதா இருந்தாலும் அதால thank you சொல்ல முடியாது.